ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மூட்டி பசு. மூட்டி பசு என்றாலே கொம்பில்லாத மாடுன்னு சொல்லுவோம். கொம்பு இல்லாதது தான் இந்த மாட்டின் அழகுன்னு சொல்லலாம். கொம்பு இல்லாத மாடு என்பதால் நம்ம வீட்டில் உள்ளவங்கள பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளும் சரி, பிடித்து பழகுவதற்கு எளிதாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா பெண் கன்று ஈன்றிருக்கு. அதே போல் ரெண்டாவது ஈத்து மாடுங்கிறதுனால நம்ம 10 வருட காலத்துக்கு நம்ம பயப்பட தேவையே இல்லை. மாட்டின் காம்புகளின் இடைவெளிகளும் நல்லா இருக்குது. 4 காம்புமே எளிதாக இருக்கிறதால பால் எளிதாக கறந்துக்கிடலாம். மாட்டை பொறுத்தவரையில் மடி வந்து மாட்டுக்கு ஏற்றாற் போல் அமைந்துள்ளது. கால் முட்டிக்கு மேலே மடி இருப்பதால் கண்டிப்பான முறையில் பால் அதிகமாக தான் இருக்கும். நிறைய பேர் தொங்கு மடியை பார்த்துட்டு ஏமாந்து போகிறீங்க. அது எல்லாம் சதை மடி தான். மாடுகளை தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா மாட்டோட ஜாதித்தன்மை, மாட்டோட நிறம், மாட்டோட நீளம், அகலம், உயரங்கள், மாட்டின் காம்பின்கான இடைவெளிகள், மாட்டின் மடித்தன்மை, இதை பொறுத்தே கறவைகளும் இருக்கும். நமது பண்ணைகளில் பார்த்திங்கன்னா மிக துல்லியமாக மாடுகளை தேர்வு செஞ்சு தான் அதனை பார்த்திங்கன்னா பண்ணைக்காரர்களுக்கும் விவசாயிகளுக்கும் கொடுக்கப்படுகிறது. நமது தட்பவெப்பநிலையை பொறுத்து கறவைகள் வந்து மாறுபடலாம். அது வந்து கிளைமேட் சேஞ்ச் தான். Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகிற ரூட்டில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருக்குது. நமது பண்ணைக்கு வரணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. கால் பண்ணாமல் யாரும் வர வேண்டாம். கால் பண்ணி கேட்டுகிட்டே வாங்க எல்லோரும். நம்ம மாட்டின் பால் தன்மையை பொறுத்தவரையில் 12 to 16 வரைக்கும் நல்லா நீடித்து கறக்கும். அது ஹெச்எப் மாடை பொறுத்தவரையில் இந்த நீடித்து கறக்கும் தன்மை அதிகமாக இருக்கும். கறவை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம மிஷின் கறவைக்கும் சரி, கை கறவைக்கும் ஏற்ற காம்புகள் அமைஞ்சிருக்கு. மாடும் அது குண அதிசயமாக அழகாக நிற்கும். பெண்கள் அனைவரும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாடாக அந்த மொட்டை மாடு அமைஞ்சிருக்கு. மொட்டை மாடை பொறுத்தவரையில் நம்ம பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாருனாலுமே அதை பழகிக்கலாம். அது நல்ல குணாதிசயங்களோடைய நல்ல மாடாக இருக்கும். நமது பண்ணைகளில் பார்த்திங்கன்னா 20 to 30க்கு மேற்பட்ட மாடுகள் நம்மகிட்ட இருக்குது. எல்லா நிறங்களில் கூடிய மாடுகளும் நம்மகிட்ட இருக்குது. செவலை நிறமாக இருக்கட்டும், வெள்ளை நிறமாக இருக்கட்டும், சிவாஜி ஹெச்எப் மாடு இருக்குது, வெள்ளை மரம் இருக்குது, கருப்பு மர மாடுகளும் அதிகமாக இருக்குது.
உயர்தர ஜெர்சி மற்றும் ஹெச்எப் மாடுகளும் அதிகமாக உள்ளது. மாட்டு பண்ணை வைப்பதற்கும் மாடை எப்படி பராமரிச்சுக்கணும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிடணுன்னா காலையில் 10 மணிக்கு வாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிடலாம். முக்கியமான விஷயம்னா பார்த்தீங்கன்னா, வாரவங்க எல்லோரும் கால் பண்ணி கேட்டுகிட்டே வாங்க. ஏன்னா அவங்க மாடு பர்ச்சேசிங்க்கு எப்போவாவது போவாங்க. நீங்கள் அந்நேரம் வந்திருந்தீங்கன்னா அப்போது நீங்கள் அவங்கள மீட் பண்ணி மாடு வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் எப்போதுமே கால் பண்ணி கேட்டுகிட்டே வாங்க.